அமெரிக்காவுல படிச்சிட்டு இருக்கீங்களா? Visa கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? Visa கேன்சல் ஆனாலுமே உங்களால அங்க இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஸ்டடீஸுமே வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சோ Visa அப்படின்னு பார்க்கும்போது, அதுவும் வெளிநாடுகள்ல அமெரிக்கா போன்ற நாடுகள்ல நம்ம படிக்கிறதுக்காக போகணும் அப்படின்னாலே Visa ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சின்ன ஒரு தப்பு இருக்கு அப்படின்னா கூட உங்களுடைய Visa கேன்சல் ஆயிடும். சோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நம்ம ஒரு வெளிநாட்டுக்கே வரோம், அதாவது அமெரிக்காவுக்கே வரோம். அங்க வந்து படிக்கிறதுக்காகவோ இல்ல வேற ஒரு பர்பஸ்க்காகவோ வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா அங்க வந்து நீங்க ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அங்க வந்து திடீர்னு உங்களுடைய Visa கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்னென்ன பண்ணணும், Visa இல்லைனாலும் அங்க தங்கி இருந்து படிக்க முடியுமா அப்படின்றதை பத்தியுமே நம்ம பார்க்க போறோம். சோ Visa அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாதான் இருக்கு. இப்போ Visa எந்தெந்த விஷயங்கள்னால வந்து கேன்சல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கணும். முதல்ல நீங்க வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து Visa இருக்கு, நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள் வச்சு உங்களுடைய விசாவை வந்து கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுடைய அட்டண்டன்ஸ் வந்துட்டு ரொம்ப கேப் இருக்கு. ஒரு 5 மாசம் நீங்க வந்து அமெரிக்காவை விட்டு வேற இடத்துக்கு போறீங்க, 5 மாசம் வந்து உங்களுடைய அட்டண்டன்ஸ் இல்ல, நீங்க அமெரிக்காவுக்கு வரல அப்படின்ற பட்சத்துல அந்த ஒரு ரீசனுக்காக உங்களுடைய Visa வந்து கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க திடீர்னு உங்களுடைய யூனிவர்சிட்டிஸ் வந்துட்டு மாத்துறீங்க, ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு டக்குன்னு வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம நீங்க இன்னொரு யூனிவர்சிட்டிக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்துல அதுவுமே உங்களுடைய Visa கேன்சலுக்கு வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய Visa கொடுக்கும்போது நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. சோ அதுல ஏதாவது மோசடி இருக்கு, டாக்குமெண்டேஷன்ல ஏதாவது தப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த சில ரீசன்னாலையுமே உங்களுடைய Visa வந்து கேன்சல் ஆகும். சோ இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்கு. இந்த மாதிரி ரீசனால உங்களுடைய Visa கேன்சல் பண்றதுக்கு அமெரிக்கா வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ரைட்ஸ் இருக்கு. சோ அவங்க எப்பனாலும் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நோட் பண்ணி அதை டக்குன்னு அதை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. முதல்ல நம்ம ஸ்டடீஸ்க்காக போயிருக்கோம் அப்படின்ற பட்சத்துல, அதுவும் வெளிநாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு, அதாவது அமெரிக்கா போய் படிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். அப்பதான் உங்களால கரெக்டா அங்க ப்ராப்பரா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம படிச்சுட்டு இருக்க முடியும். அதுவும் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா நிறைய அதிரடியான சர்ச்சைகள் எல்லாம் போய்கிட்டே தான் இருக்கு. இதனால Visa இருந்தாலும் green card இருந்தாலும் எல்லாமே சரியா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ அமெரிக்காவுல நிலவிட்டு இருக்கு. சரி, ஓகே, ஏதாவது ஒரு ரீசன்னால உங்களுக்கு வந்து Visa கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல உங்களுடைய விசாவை எதனால கேன்சல் பண்றாங்க, எந்த ரீசனுக்காக உங்களுடைய விசா கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அப்படின்றத முதல்ல நீங்க ப்ராப்பரா அனலைஸ் பண்ணணும். அடுத்ததான் நீங்க உங்களுடைய யூனிவர்சிட்டியில வந்து இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸ் அப்படிலாம் இருக்கும். ஸோ இதை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து மெயில் வந்திருக்கு, விசா கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெயிலோ இல்ல போஸ்டோ எது வேணாலும் அனுப்புவாங்க. ஸோ அதை வச்சு இதுக்கு நான் என்ன பண்ணணும், எதனால அப்படி அனுப்பியிருக்காங்க, இதுக்கு நான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம், இல்ல எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்ட்டு நீங்க அந்த ஒரு ஆபீஸ வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். அது மூலியமா உங்களுக்கு நிறைய விதமான ஐடியாஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க லீகலா என்னென்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்றதையுமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ உங்களுடைய விசா வந்து ரத்து பண்ணிட்டாங்க, ஆனா இந்த ரீசன் வந்துட்டு என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு 5 மாசம் நீங்க அமெரிக்காவில இல்ல வேற நாட்டுக்கு போயிட்டு இல்ல உங்களுடைய சொந்த கண்ட்ரிக்கு வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுடைய விசா கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சப்போஸ் அந்த 5 மாசம் அப்படின்றது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்னால இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பர்பஸ்னால இருக்கலாம். சோ அந்த பர்பஸ் வச்சு நீங்க வந்து கோர்ட்ல போயிட்டு உங்களுக்கான வாதத்தையுமே வைக்கலாம். சோ என்னுடைய விசா வந்து ரத்து பண்ணிட்டாங்க, அதை எதிர்த்து நான் வந்து இப்படி ஒரு இது பண்றேன், இந்த மாதிரி ஒரு கேஸ் வைக்கிறேன், இல்ல எனக்கு வந்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு நீங்க லீகல் ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கலாம். சோ இந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்துட்டு நீங்க உங்களுடைய விசா ரத்து ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அனலைஸ் எல்லாமே பண்ணிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜஸ்லாம் இருக்கு. ஆனா விசா ரத்து அப்படின்னு பார்க்கும்போது எதனால வந்து அதை ரத்து செய்வாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய காரணங்களுக்காகவுமே உங்களுடைய விசாவை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அமெரிக்கா அப்படின்னு பார்த்தவர்களும் அது ஒரு மிகப்பெரிய நாடா இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்களுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற மாதிரி, இல்ல அவங்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற மாதிரி, இல்ல நீங்க அவங்களுடைய கொள்கைகளுக்கு எதிராக ஏதாவது செயல்படுறீங்க, இல்ல போராட்டங்கள்ல ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுக்காகவுமே உங்களுடைய விசாவை ரத்து செய்வாங்க. சோ நான் இப்போ சொன்னது இப்போ சமீபத்துல அமெரிக்காவுல இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 300 பேருக்கு உங்களுடைய விசாவை ரத்து செய்யறோம், நீங்க உடனடியா இந்த நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி நிறைய மெயில் போயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு ஹாட் டாபிக்காவும் பேசப்பட்டுட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா அதிபரா ட்ரம்ப் வந்து வந்ததுக்கு அப்புறமா அவரு இந்த இமிகிரேஷனுக்கா இருக்கட்டும், இல்ல சட்டவிரோதமா குடியேறவங்க, இல்ல இந்த மாதிரி போராட்டங்கள்ல ஈடுபடுறவங்க, இது எல்லாரையுமே நோட் பண்ணி டக்குன்னு அவங்களுடைய விசா ரத்து பண்றது, இல்ல நாடு கடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ அந்த வகையில தான் கேட்ச் அண்ட் ரிவோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ ஆப்பையும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. சோ அந்த ஏஐ ஆப் மூலியமா கிட்டத்தட்ட 300 பேர் வரலையுமே இந்த விசாவை கேன்சல் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த ஒரு ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஹமாஸ் மாதிரியான தடை செய்யப்பட்ட இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஆதரவா பேசி அமெரிக்காவுக்கு எதிராக பேசி போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய visa கேன்சல் பண்றதுக்கு நிறைய ரீசனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, visa கேன்சல் பண்ணாலும் எப்படி வந்து நம்ம அங்க இருக்க முடியும், ஒரு எப்படி அவங்களுடைய ஸ்டடீஸ் எல்லாத்தையுமே கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல உங்களுடைய visa அப்படின்றது ஒரு நாட்டுக்குள்ள நுழையிறதுக்காக மட்டும்தான். சோ அங்க நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான I-20, அது மட்டும் இல்லாம DS 2019 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களால அந்த இடத்துலயே இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஸ்டடீஸையுமே கண்டினியூ பண்ண முடியும். சோ இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். ஆனா இது எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக மட்டும்தான். அதாவது நீங்க வந்து தீவிரவாத அமைப்புகளுக்காக வந்து எதிராக செயல்படுறீங்க, இல்ல ஆதரவா செயல்படுறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் உங்களை உடனடியாக நாடு கடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம சமீபத்துல நிறைய விஷயங்கள் பார்த்திருப்போம். ஒரு பொண்ணு தன்னைத்தானே நாடு கடத்திக்கிட்டாங்க, அந்த மாதிரியான நிறைய தகவல்கள்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சோ அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய visa இல்லைனாலும் நீங்க அங்க வந்து இருக்க முடியும். ஆனா அதுக்கேத்த மாதிரி அவங்க நாடு கடத்துவாங்க, இல்ல டக்குன்னு உங்களை வெளியேறதுக்கான ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க டீட்டெயிலா அனலைஸ் பண்ணணும். உங்களுடைய visa ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் டெக்னிக்கலா நீங்க நான் இமிகிரண்ட் ஸ்டேட்டஸ்ல தான் இருப்பீங்க. சோ இதனால உங்களால அங்க வந்து இருக்க முடியும், உங்களுடைய ஸ்டடீஸையுமே வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியும். சப்போஸ் நீங்க போறேன் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க வந்து ஏற்கனவே இந்த டிராவல் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு பட்சத்துல இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து பிளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் எடுக்கணும், நீங்க வந்து முன்னாடியே வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணணும், இல்ல டிராவலிங்க்கு நிறைய அமௌண்ட்லாம் செலவாகும், அந்த அமௌண்ட்லாம் என்னால வந்து கொடுக்க முடியாது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாத்துக்குமே இந்த இன்சூரன்ஸையுமே வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க வந்து இல்ல நான் கிளம்புறேன் அப்படின்ற பட்சத்துல, இல்ல நான் வந்து இங்க படிக்கணும் இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல நான் முன்னாடி சொன்ன மாதிரி லீகலான ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க வந்து அமெரிக்காவில படிச்சுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல முதல்ல அடுத்தடுத்து நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும், பதறாம எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா லீகலா என்னென்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்றத பத்தியுமே ப்ராப்பரா தெரிஞ்சுக்கோங்க.